வேலைநிறுத்த போராட்டத்திற்கு தயாராகும் தபால் தொழிற்சங்கங்கள், ஊழியர்களின் விடுமுறை ரத்து. யாழ் நல்லூர் ஆலய பகுதியில் வாள்வெட்டு தாக்குதல், இளைஞன் படுகாயம், ஐவர் கைது. கட்டமைப்பு மீறல்கள் பொறுப்புக்கூறல் பொறிமுறையின் அவசியத்தை உணர்த்துகின்றது, மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவிப்பு. சீன எக்ஸிம் வங்கியுடன் கடனை எதிர்பார்க்கின்றார் ஜனாதிபதி, அமைச்சரவையில் அனுமதி கோரல். பயங்கரவாத தடுப்பு பிரிவில் முன்னிலையானார் ஊடகவியலாளர் குமணன். போர் நிறுத்தம் நிலைக்காது, அமைதி ஒப்பந்தமே சிறந்தது என்கின்றார் டொனால்டு ட்ரம்ப். தபால் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கமும் ஐக்கிய தபால் தொழிற்சங்க முன்னணியும் இன்றைய தினம் மாலை நான்கு மணி முதல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடவுள்ளதாக அறிவித்துள்ளன. பத்தொன்பது அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து இந்த வேலைநிறுத்தத்தில் ஈடுபடவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது நிர்வாக அமைச்சினால் வெளியிடப்பட்டுள்ள சுற்றறிக்கையில் மேலதிக வேலை நேர கொடுப்பனவு வழங்கல் மற்றும் வருகையை பதிவு செய்வதற்கான கைரேகையை பதிவு கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளமை என்பவற்றுக்கு எதிர்ப்பினை வெளியிடுவதாக இந்த சங்கங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. எவ்வாறாயினும் இதற்கு எதிர்ப்பினை வெளியிட்டு வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுவது நியாயமற்றது என தபால் மா அதிபர் ருவான் சத்குமார அறிக்கையொன்றை வெளியிட்டு குறிப்பிட்டுள்ளார். குறித்த சுற்று நிரூபம் ஒட்டுமொத்த அரச சேவை ஊழியர்களுக்குமான சம்பள உயர்வு மற்றும் மேலதிக வேலை நேரத்துக்கான உரிமைகளை தெளிவாக குறிப்பிடுகின்றது. அந்த வகையில் கடந்த மாதங்களுடன் ஒப்பிடுகையில் தற்போது நாற்பது சதவீத சம்பளம் மற்றும் ஏனைய கொடுப்பனவுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. தற்போது தபால் துறையின் மொத்த செலவினங்களில் தொன்னூறு சதவீதம் சம்பளம் மற்றும் மேலதிக வேலை நேர கொடுப்பனவு உள்ளிட்டவற்றுக்கு ஒதுக்கப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் பொது மக்களை அசௌகரியத்துக்கு உட்படுத்தும் வகையில் தொழிற்சங்கங்கள் ஊழியர்களை தவறாக வழிநடத்தி சீர்குலைக்கும் நடவடிக்கையில் ஈடுபடுவது வருந்தத்தக்கது என தபால் மா அதிபர் மேலும் தெரிவித்துள்ளார். மூவாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு துணை அஞ்சல் அலுவலகங்களில் துணை அஞ்சல் அதிகாரிகள் வேலை நிறுத்தத்தில் பங்கேற்க மாட்டோம் என்று அறிவித்துள்ளதாகவும் இந்த அலுவலகங்கள் தொடர்ந்து வழக்கம் போல் இயங்கும் என்றும் அஞ்சல் சேவைகள் அவற்றின் மூலம் கிடைக்கும் என்றும் ருவான் சரத்குமார் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் வேலை நிறுத்தம் காரணமாக அஞ்சல் விநியோகம் தாமதமாகலாம் என்றும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்படுவதாகவும் இந்த நியாயமற்ற தொழிற்சங்க நடவடிக்கையால் ஏற்படும் ஏதேனும் சிரமத்துக்கு வருத்தம் தெரிவிப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வேலைநிறுத்த போராட்டம் அறிவிக்கப்பட்டதை அடுத்து இன்று ஞாயிற்றுக்கிழமை முதல் அஞ்சல் சேவையின் அனைத்து அதிகாரிகளின் விடுமுறையையும் ரத்து செய்துள்ளதாக தபால் மா அதிபர் தெரிவித்துள்ளார். தபால் தொழிற்சங்கங்களின் வேலை நிறுத்தத்தால் நாடு முழுவதும் அஞ்சல் மற்றும் விநியோக சேவைகளில் ஏற்படக்கூடிய இடையூறுகளை கவனத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தபால் மா அதிபர் மேலும் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் நடவடிக்கையை மீறி வேலை நிறுத்தத்தை தொடரப்போவதாக தொழிற்சங்க தலைவர்கள் தெரிவித்தனர். அதேவேளை தபால் சேவைகள் தடையின்றி முன்னெடுக்கப்படுவதை உறுதி செய்வதற்கு இந்த தீர்மானம் அத்தியாவசியமானதாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பின்வீதியில் அமைந்துள்ள வீதி தடைக்கு அருகில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் இளைஞர் ஒருவர் காயமடைந்துள்ளார். குறித்த சம்பவம் ஆலய திருவிழாவிற்கு வருகை தந்த பக்தர்கள் மத்தியில் கடும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. நல்லூர் திருவிழாவின் கார்த்திகை திருவிழா நேற்றைய தினம் இடம்பெற்ற நிலையில் ஆலயத்திற்கு பெருமளவான பக்தர்கள் வருகை தந்திருந்தனர். இந்த நிலையில் கும்பல் ஒன்று நல்லூர் ஆலய பின் வீதியில் அமைந்துள்ள வீதி தடைக்கு அருகாமையில் உள்ள அரசடி பகுதியில் பெருமளவான மக்கள் கூட்டத்தின் மத்தியில் இளைஞன் மீது வாள்வெட்டு தாக்குதல் நடத்தியது. தாக்குதலில் காயமடைந்த இளைஞன் தனது உயிரை காப்பாற்றிக் கொள்ள வீதி தடையை தாண்டி நல்லூர் ஆலய சூழலை நோக்கி தப்பியோடிய போதும் தாக்குதலாளிகள் வாளுடன் இளைஞனை துரத்திச் சென்று தாக்குதல் நடத்த முற்பட்டனர். இந்த நிலையில் ஆலய சூழலில் பாதுகாப்பு கடமையில் நின்ற போலீசார் விரைந்து செயற்பட்டு தாக்குதல்களில் ஐவரை கைது செய்துள்ளனர். அதேவேளை தாக்குதலில் காயமடைந்த இளைஞன் காப்பாற்றப்பட்டு ஆம்புலன்ஸ் மூலம் பொது வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். நல்லூர் ஆலய திருவிழா நடைபெற்று வரும் நிலையில் ஆலய சூழலில் அறுநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் சிவில் மற்றும் சீருடைகளில் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டுள்ள போதும் வன்முறை கும்பல் ஆலய சூழலில் வாள்வெட்டு தாக்குதலில் துணிந்து ஈடுபட்டமை ஆலயத்திற்கு வரும் பக்தர்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் கடந்த கால மனித உரிமை மீறல்களுக்கு வழிவகுத்த கட்டமைப்பு ரீதியான காரணிகள் இன்றும் தொடர்வதை ஐக்கிய நாடுகள் சபையின் சமீபத்திய மனித உரிமைகள் அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளதாக மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் ஆசிய பிராந்தியத்துக்கான பிரதிபலிப்பாளர் மீனாட்சி கங்குலி தெரிவித்துள்ளார். இந்த அறிக்கை ஐநா மனித உரிமைகள் பேரவையின் கண்காணிப்பு மற்றும் பொறுப்புக்கூறல் செயற்றிட்டத்தின் அவசியத்தை மீண்டும் உறுதிப்படுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஜெனீவாவில் நடைபெறவுள்ள ஐநா மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடரை முன்னிறுத்தி வெளியிட்டுள்ள இந்த அறிக்கை இலங்கையின் மனித உரிமைகள் நிலை குறித்த ஒரு கவலைக்குரிய சித்திரத்தை முன்வைப்பதுடன் சர்வதேச சமூகம் ஏன் இலங்கை விடயத்தில் தனது கண்காணிப்பகத்தை தளர்த்தக்கூடாது என்பதற்கான ஒரு எச்சரிக்கை மணியாகவும் உள்ளது. ஐநா அறிக்கை குறிப்பிடும் கட்டமைப்பு ரீதியான காரணிகள் என்பது தற்காலிக பிரச்சினைகள் அல்ல, மாறாக அவை நாட்டின் நிர்வாக, சட்ட மற்றும் பாதுகாப்பு இயந்திரங்களில் ஆழமாக வேரூன்றியுள்ள நீண்டகால பிரச்சினைகளாகும். சர்வதேச கண்டனங்கள் இருந்த போதிலும் தன்னிச்சையான கைதுகளுக்கும் சித்திரவதைகளுக்கும் வழிவகுக்கும் பயங்கரவாத தடை சட்டம் இன்னும் முழுமையாக நீக்கப்படவில்லை. போர்க்குற்றங்கள் மற்றும் பாரிய மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட ராணுவ மற்றும் போலீஸ் அதிகாரிகள் மீது நம்பகரமான விசாரணைகளின்றி அவர்கள் தொடர்ந்தும் பதவிகளில் நீடிக்கப்பட்டுள்ளனர். மேலும் கடந்த கால மீறல்களுக்கு பொறுப்பானவர்களை நீதியின் முன்னிறுத்துவதற்கான முயற்சிகள் இல்லாமை மற்றும் உள்நாட்டு நீதி பொறிமுறைகள் தோல்வியடைந்தமை என்பன சர்வதேசத்தின் தலையீட்டை வலியுறுத்துகின்றது. மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் ஆசிய பிராந்தியத்துக்கான பிரதிபலிப்பாளர் குறிப்பிடும் ஐநா உயர்ஸ்தானிகரின் பொறுப்பு கூறல் செயற்றிட்டம் என்பது இலங்கையில் இடம்பெற்றதாக கூறப்படும் பாரிய மீறல்கள் தொடர்பான ஆதாரங்களை சேகரித்து பாதுகாத்து பகுப்பாய்வு செய்யும் ஒரு சர்வதேச பொறிமுறையாகும். இலங்கை இத்தகைய சர்வதேச பொறிமுறைகளை தொடர்ச்சியாக நிராகரித்து நாட்டின் இறைமையில் தலையிடுவதாக குற்றம் சுமத்துகின்றது. ஆகவே எதிர்வரும் ஜெனீவா கூட்டத்தொடரில் இலங்கைக்கு எதிரான ஒரு புதிய தீர்மானத்தின் மூலம் பொறுப்புக்கூறல் செயற்றிட்டத்தை மேலும் வலுப்படுத்தவும் அதன் ஆயுட்காலத்தை நீடிக்கவும் சர்வதேச சமூகம் முன்வர வேண்டும் என்ற கோரிக்கையை வலுப்படுத்துகின்றது. இலங்கையின் கட்டமைப்பு மாறாதவரை சர்வதேசத்தின் கண்காணிப்பும் தளரக்கூடாது என மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் ஆசிய பிராந்தியத்துக்கான பிரதிபலிப்பாளர் மீனாட்சி கங்குலி வலியுறுத்தியுள்ளார். சீனா எக்ஸிம் வங்கியிடமிருந்து கடனை பெற்றுக் கொள்வதற்காக ஜனாதிபதி அமைச்சரவை அனுமதியை கோரியுள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் தாமதமாகியுள்ள மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் பணிகளை விரைந்து முடிக்கும் நோக்கில் அரச நிதியத்திலிருந்து நானூற்றி முப்பத்தி எட்டு மில்லியன் அமெரிக்க டாலரை வழங்குவதற்கும் அமைச்சரவை அனுமதியை ஜனாதிபதி கோரியுள்ளார். இதேவேளை இம்மாத ஆரம்பத்தில் கடுவத்தை முதல் மீரிகம வரையில் முப்பத்தேழு தசம் ஒன்று கிலோமீட்டர் நீளமுள்ள பாதைக்கான ஒப்பந்ததாரரிடமிருந்து நிலுவையிலுள்ள நிதி உரிமை கோரல்களை பகுப்பாய்வு செய்ய நியமிக்கப்பட்ட குழு பல பில்லியன் ரூபாய் கொடுப்பனவுகளை செலுத்தி மீதமுள்ள வீதியை அமைக்க பரிந்துரைத்துள்ளது. இவ்வாறான சமீபத்திய தாமதங்கள் பெரும்பாலும் பொருளாதார நெருக்கடியால் உருவானவை. இது எக்ஸிம் வங்கியிடமிருந்து கடன் வழங்கல்களை நிறுத்தி வைப்பதற்கும் நீண்ட கடன் மறுசீரமைப்பு செயல்முறைக்கும் வழிவகுத்தது. தற்போதைய அரசாங்கத்தின் பொய்களை அம்பலப்படுத்தி அவற்றை விளம்பரப்படுத்தும் பணி பொதுஜன ஐக்கிய முன்னணியின் முன்னூறு பிரதேச சபை உறுப்பினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அந்த கட்சியின் தலைவரான முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்சன ஜாப்பா தெரிவித்துள்ளார். நேற்று தினம் ஐக்கிய பொதுஜன ஐக்கிய முன்னணியின் பிரதேச சபை உறுப்பினர்களுக்காக நடாத்தப்பட்ட ஒரு செயலமர்வில் இதுகுறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கத்திடம் ஒரு குறிப்பிடப்பட்ட திட்டம் இல்லை என்றும் இந்த விடயத்தில் மக்கள் சார்பாக எடுக்கப்பட வேண்டிய பல நடவடிக்கைகள் குறித்து பிரதேச சபை உறுப்பினர்களுக்கு தெளிவூட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அனுர பிரியதர்சன ஜாப்பா கூறியுள்ளார். மேலும் சமகால அரசியல் நிலைமைகள் தொடர்பில் இந்த செயலமர்வில் ஆராயப்பட்டதாக அனுர பிரியதர்சன ஜாப்பா மேலும் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் ஆறுகால்மடம் பகுதியில் நேற்று தினம் மாலை மின்சாரம் தாக்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் சங்கரத்தை பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய அருணஜீவன் பிரசாத் இளைஞனே மின்சாரம் தாக்கி மரணமடைந்துள்ளார். யாழ்ப்பாணம் ஆறுகால்மடு பகுதியில் காணப்படும் வாகன திருத்துமிடத்தில் பணியில் ஈடுபட்டிருந்த போது மேற்படி இளைஞன் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். மரணமடைந்துள்ள இளைஞரின் சடலம் தற்போது யாழ்ப்போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவு ஊடக அமையத்தின் தலைவரும் ஊடகவியலாளருமான கணபதி பிள்ளை குமணன் அவர்களை பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினர் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட நிலையில் இன்று காலை முல்லைத்தீவு ஊடக அமையத்தின் தலைவரும் ஊடகவியலாளருமான கணபதி பிள்ளை குமணன் முல்லைத்தீவு மாவட்டத்தின் அலம்பில் போலீஸ் நிலையத்தில் உள்ள பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவில் விசாரணைக்காக சென்றுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எட்டு ஏழு அன்று ஊடகவியலாளர் குமணன் அவர்களின் வீட்டுக்கு சென்ற பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரால் இன்றைய தினம் அலம்பில் போலீஸ் நிலையத்தில் உள்ள பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினால் விசாரணைக்கு வருகை தருமாறு அழைப்பு விடுத்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து பல்வேறு தரப்பினரும் தமது கடுமையான கண்டனத்தை வெளியிட்டிருந்தனர். இவ்வாறான பின்னணியில் ஊடகவியலாளர் கணபதி பிள்ளை குமணன் இன்று காலை முல்லைத்தீவு மாவட்டத்தின் அலம்பில் போலீஸ் நிலையத்தில் உள்ள பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவில் சட்டத்தரணிகளுடன் விசாரணைக்காக சென்றுள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடனான சந்திப்பிற்கு பின்னர் உக்ரைனில் போர் நிறுத்தத்தை தவிர்த்து நிரந்தர அனுமதி ஒப்பந்தத்திற்கு நேரடியாக செல்ல விரும்புவதாக டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். புடினுடனான உச்சி மாநாட்டிற்கு பின்னர் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தமது ட்ரூத் சோசியல் பதிவில் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையிலான கொடூரமான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சிறந்த வழி இதுவாக இருக்கும் என்று அவர் அதில் கூறியுள்ளார். போர் நிறுத்தங்கள் பெரும்பாலும் நிலைத்து நிற்காது என்று அவர் தமது பதிவில் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அவர் யுக்ரைனிய ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கியை நாளை திங்களன்று வாஷிங்டனில் சந்தித்து ஒரு சமாதான ஒப்பந்தத்திற்கு உடன்படுமாறு வலியுறுத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. முன்னதாக உச்சி மாநாட்டிற்கு பின்னர் ட்ரம்புடன் தொலைபேசியில் பேசிய செலன்ஸ்கி உண்மையான நீடித்த அமைதிக்கு அழைப்பு விடுத்தார்.
அதே நேரத்தில் தீ நிறுத்தப்பட வேண்டும் மற்றும் கொலைகள் நிறுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்துள்ளார். இதற்கிடையில் சமாதானத்துக்கு நிபந்தனையாக சபோரியா மற்றும் ஹெர்ஷனில் ஆகிய இடங்களில் ரஷ்ய படைகள் தமது முன் வரிசைகளை முடக்கும் அதே நேரம் டான்பாஸின் டொனெட்ஸ்க் பகுதியில் யுக்ரைன் வெளியேற வேண்டும் என்று புடின் டிரம்பிடம் ஒரு சமாதான சலுகையை வழங்கியதாக கூறப்படுகின்றது. எனினும் டான்பாஸின் கட்டுப்பாட்டை விட்டுக் கொடுக்க யுக்ரைனின் ஜனாதிபதி சில நாட்களுக்கு முன்னர் மறுப்பு வெளியிட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தோனேசியாவின் சுலவேசி தீவில் நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. ஆறு மெக்யூனிட் அளவில் இந்த நில அதிர்வு பதிவாகியுள்ளது. ஆறு மெக்னிடியூட் அளவில் இந்த நில அதிர்வு பதிவாகியுள்ளது. சுமார் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் நில அதிர்வு ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. சேத விவரங்கள் குறித்து தகவல்கள் இதுவரையில் வெளியாகவில்லை எனவும் சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன.